இலங்கை வாழ்கின்ற tamil முஸ்லிம் மக்களுக்கு முக்கியமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை தான், வெளிநாடுகளில் நாங்கள் அவர்கள் இருக்கும்போது அந்த விவாக விவாகரத்து சட்டத்தின் போது அதுக்கு பின்னர் அவர்கள் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் என்னவென்று தீர்மானம் செய்வதற்கும் தங்களுடைய உடைமைகளை பற்றி தீர்மானங்கள் எடுப்பதற்கும் அங்கே வழங்கப்படுகின்ற சட்டத்தின் தீர்வுகள் இலங்கைக்கு அங்கீகரிக்கப்படுதல் ஒரு முக்கியமாக காரணமாக நாங்கள் எண்ணுகின்றோம். வெளிநாட்டு தீர்ப்புகள் இலங்கையிலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதன் காரணத்தால் அந்த மக்களுக்கு தங்களுடைய உடைமைகளை அதற்கு பிறகு கையளிப்பது யாருக்கு, தன்னுடைய வாழ்வை பற்றி தான் தீர்மானிப்பது எப்படி, மீள திருமணம் செய்து கொள்வதற்கு தேவைப்படுவதாக இருந்தால் அவ்வாறான நடவடிக்கைகள் போன்ற விடயங்களில் இந்த தீர்வுகள் உதவும் என்றதை நாங்கள் நம்புகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களை எடுத்துக்கொண்டால் கணவன் வெளிநாட்டில், இளம் யுவதிகள் இலங்கையில் பிரிந்து வாழுகின்ற தன்மைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு துரிதமாக அவர்கள் அனைவருமே தம்பதிகள் என்ற வகையில் ஓரிடத்தில் வாழ்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி விடுவதற்கான தீர்மானங்கள் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம்.
உள்ளூராட்சி சபைகளிலே பல்வேறு வளங்களும் நிறைய காணப்படுகின்றது. அந்த வளங்களை நாங்கள் முற்று முழுதாக பயன்படுத்தி அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டும். அந்த பிரதேசத்து மக்களுடைய வாழ்க்கைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் மன்னார் மாவட்டத்தில் உள்ள உப்பளத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும். மிக பழமை வாய்ந்த மன்னார் உப்பளம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அண்மையிலே ஆனையிறவு உப்பளத்தை கௌரவ அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
உலகம் இன்று யுத்த களமாக மாறி வருகிறது. மனித அபிவிருத்திக்கு பயன்படுத்த வேண்டிய கோடிக்கணக்கான பணம் மனித இனத்தை அழிப்பதற்கு வீணாகிறது. ஈரான் இஸ்ரேல் மோதல் இந்த நிலைமைகளை மேலும் மோசமாக்கும். யுத்தத்தின் விளைவுகளை இந்த நாடு அனுபவித்திருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு யாழ்ப்பாண லைப்ரரி எரிக்கப்பட்ட தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த இழப்பை இன்னும் எங்களால் ஈடு செய்ய முடியவில்லை. யுத்தத்தினால் நாட்டுக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு இருநூறு பில்லியன் டாலர்கள் என மதிக்கப்பட்டுள்ளது. நாடு பேங்க்ரப்ட் ஆகும் போது இருந்த கடன் கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர்களாக இருந்தது. அவலங்களை நேரடியாக அனுபவித்த நாடு என்ற வகையில் அழிவுக்கு காரணமாகும் எல்லா விதமான மோதல்களுக்கும் எதிரானவர்களாய் நாங்கள் இருக்கின்றோம்.
சித்த, ஆயுர்வேத மற்றும் யுனானி மருத்துவங்கள் எமது நாட்டின் கிராமப்புறங்களிலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி காணப்படும் பகுதிகளிலும் மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் நிலையான மிக பெரும் பங்கை வகிக்கின்றன. கடந்த கால அரசாங்கங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் மற்றும் நியமனங்களில் அக்கறை செலுத்தாமை போன்ற காரணங்களால் சுதேச வைத்தியர்களின் தொழில் வாய்ப்புகள் நிறுத்தப்பட்டு நியமனங்களுக்காக காத்திருப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு சென்றது. எனினும் தற்போது நியமனத்தில் உள்ள நியமிக்கப்படவுள்ள சுதேச வைத்திய அதிகாரிகளின் எண்ணிக்கையானது நாட்டின் சுதேச சுகாதார தேவைகளுள் முழுமையாக வழங்குவதற்கு போதாத நிலையில் காணப்படுகின்றது. சனத்தொகை அதிகரிப்பு மற்றும் சுகாதார தேவைகளையும் கருத்தில் கொண்டு இத்துறையில் உள்ள மருத்துவ அதிகாரிகளின் பணியிடங்களை அதிகரிக்க தங்களது மேலான கவனத்தினை அன்புடன் கோருகின்றேன்.